அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு வரோம். இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு. இதில் இந்த வீடியோ மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குது, என்ன மாதிரி பலன்கள் வரும், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடியே என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்தையும் ஆசீர்வாதத்தையும் மீண்டும் தெரிவித்து கொண்டு இப்போ வீடியோக்குள்ளே போவோம். மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு புகழ் அண்டு லாபம் என்னவென்று பார்க்கும் ஆண்டு. புகழ்னா என்ன, லாபம்னா என்னன்னு பார்க்கும் ஆண்டு அப்படின்னு சொல்கிறேன். என்ன சார் வித்தியாசமாக தலைப்பு இருக்குது அப்படின்னா, இது வரைக்கும் அந்த மாதிரி கஷ்டப்பட்டீங்க. அதில் பல பேர் கமெண்ட்ஸ்லேயும் இவர் மீனத்துக்கு நல்லதே சொல்ல மாட்டாரியா, மட்டமான ஆளியா இவர், ஆப்போசிட்டான ஆளியா, மீனத்துக்கு சரியில்லை, இவருக்கு நெருங்கிய ஒய்ஃபு மீனமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அப்படி இப்படின்லாம் ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த ஆண்டு சனி பகவான் சரியில்லை, ஏழரையில் ஜென்ம சனியில் தான் இருக்கீங்க. இருந்தாலும் ஏற்கனவே நான் போட்ட வீடியோவே 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு வீடியோவில் 3 ரேங்க் கொடுத்ததுல மீனத்தை ஃபஸ்ட் ரேங்க்ல போட்டிருப்பேன். ஃபஸ்ட் ரேங்க்ல ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா, சனி பகவான் சரியில்லை, பட் குரு பகவானும் ராகு கேதுவும் சக்க போடு போட பந்தாவோட வைப்பாங்க. பெரிய அளவுக்கு நன்மைகள் அபரிமிதமாக செய்வார்கள். அதனால எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட் ரேங்க் போட்டேன். இந்த வீடியோவில் எத்தனை சதவீத நன்மைகள்லாம் 75% நன்மைகளை இந்த மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்கள் அனுபவிக்க போகிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் புகழ் கிடைக்கும், லாபம் கிடைக்கும்ன்ட்டேன். இதுவரையில் அடிபட்டதால் என்ன புகழ்லாம் என்னென்னு தெரியலங்க, எல்லாம் அவன் அலட்சியப்படுத்துகிறான், திட்டுறான், நொந்துக்கிட்டு இருந்தேன், புலம்பிக்கிட்டு இருந்தேன். அப்படியே நீங்களே வேற சேஃப்டி ப்ளே பண்ணக்கூடியவங்க, ரிஸ்கே எடுக்காத ஆளுங்க. சின்னதாக ஒரு பிரச்சனை வந்தாலே நொந்து போயிடுவீங்க, சுணங்கிடுவீங்க. இந்த ஒரு பூ மாதிரி அப்படியே அப்படியே சுணக்கம் உள்ள ஆளுங்க, டபக்குன்னு பயம், பயந்தாங்குழிகள், பயப்படுறது வேற இருக்கும். ஒரு அதுவும் குறிப்பாக மற்றவங்கள்ட்ட எதிர்பாலினர்கிட்ட குறிப்பாக இன்னும் கொஞ்சம் பயம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு புகழ்னா என்னன்னு 4 பேர் உண்மையிலேயே மதிக்கிறது, இது பண்ண இவங்க உண்மையிலேயே சொல்கிறாங்களா, உண்மையிலேயே இது புகழ், நம்மளை புகழ்றாங்களா, மதிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும். ஓ, இதுதான் புகழா அப்படின்னு புரிஞ்சிக்கக்கூடிய நேரம். அதே போல் லாபம் வருது, பணம், இது உண்மையிலேயே லாபம் தானா, இல்லை ஏதாவது பின்விளைவுகள், பின்னாடி ஏதாவது செலவுகள் வேற ஏதாவது வருதா அப்படின்னு புலம்புற மாதிரி இருக்கும், குழம்புற மாதிரி இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, பயப்பட வேண்டாம். இந்த சனி பகவான் அப்படிதான் பண்ண வைப்பார். லக்னத்திலேயே இருந்து வேலை பார்க்குறார் இல்லையா, லக்னம் ராசியிலேயே. யார் அவரு? லாபாதிபதி ஆஸ் வெல் அஸ் விரையாதிபதி. அவர் அங்கே உட்காந்துட்டு ஜென்ம சனியாக இருப்பதால புரியாது. சனி பகவான்னாலே அறியாமை. உங்க லக்னாதிபதி குருன்னா அறிவு. ஏன் அதை ஃபர்ஸ்ட் ரேங்க்ல கொடுத்துருக்கேன்னா, உங்க லக்னாதிபதி உச்சமாகிறார். அவரு லக்னாதிபதி மட்டுமல்ல, 10ஆம் இடத்ததிபதி. அந்தஸ்து மரியாதை உயரும், தொழில் மேலோங்கும், அதிர்ஷ்டமாக எந்த இடம்? பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல 5ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். சூப்பரா இருக்கு. அழுத்தி சொல்றேன் பாருங்க. ஏன் அப்படின்னா அந்த 5ஆம் இடத்ததிபதியும் உச்சமாக இருக்கிறார்கள். புத்தாண்டு பிறக்கும் பொழுது 3ஆம் இடத்துல இந்த சனி பகவான் சூப்பரா இருக்கும். அதிரடி காட்டுவீங்க, தொட்டது தொடங்கும். குத்து மதிப்பா என்னன்னே புரியாம செய்யக்கூடிய, ஏன்னா அடிபட்டு நொந்து போயிருக்கீங்க. ஏதாவது சாப்பிட கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு ஒரு பழையது கிழையது கஞ்சி ஏதாவது கிடைச்சா கூட பரவாயில்லன்னு நீங்க நினைக்கிறப்ப பயங்கரமா உங்களுக்கு பிடிச்ச பொருள்கள், பிடிச்ச பலகாரங்கள், பிடிச்ச உணவுகள் அப்படி சூப்பராக கிடைக்கிறப்ப, காஸ்ட்லியாக கிடைக்கிறப்ப, ஹெல்த்தியாக கிடைக்கிறப்ப, ரிச்சாக கிடைக்கிறப்ப எப்படி இருக்கும்? திணறுவீங்கல்ல. அந்த மாதிரி ஒரு தன்மை உங்களுக்கு கண்டிப்பாக குருவும் சந்திரனும் செய்வார். அப்படி ஒரு தைரியம் வர ஆரம்பிக்கும். இருந்தாலும் அடிபட்ட பாம்பு இல்லையா, அடிபட்ட புலி இல்லையா, பயப்படுவீங்க கொஞ்சம், இல்லை இது உண்மைதானா அப்படின்னு. அதனால தான் புகழ் அண்டு லாபம் என்னவென்று பார்க்கும் ஆண்டுன்ட்ட. புரியாமையே ஓ அப்படின்னு கடைசியா உணருவீங்க நல்லதுன்ட்டு. ஏன்னா அந்த குரு அப்படி அட்டகாசம் பண்ண போறார், சூப்பர் பண்ண போறார். அவங்களுக்கும் ஒரு மெருகேறும். பெரிய ஆளியா அவரு, ஏதோ இது வரைக்கும் சைலண்டா இருந்திருக்காரு, வருது வருது விலகு விலகுன்னு மற்றவங்க பார்த்து பயப்படுவாங்க. பெரிய ஆள் அவங்க, என்னடா பாட்டெல்லாம் பாடுறாருன்னு. ஏன்னா அவ்வளோ உற்சாகமாக இருக்குது. இதுவரையில் நெகட்டிவாகவே மீனத்துக்கு சொல்லிட்டு இப்போ சும்மா பாசிட்டிவாக தெறிக்க விடுற மாதிரி இருக்கிறப்ப அது மாதிரி மற்றவங்க பார்த்து பயப்படுவாங்க.
உங்கள்கிட்ட இருந்து உள்ளேருந்து அப்படி ஒரு சூப்பர் பவர் வரும். அதனால தான் இந்த வருது வருது விலகு விலகுன்னு பாட்டு பாடுறேன். பந்தா விட முடியும். ராகு கேதுவும் மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்க, நீங்கள் சூப்பர் ஸ்டார் தான். சனி பகவான் என்னதான் கெடுத்தாலும் மிஞ்சி ஜெயிப்பீங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல உங்க லக்னம் ராசிக்கு முழு சுபர் போல வேலை செய்யக்கூடிய செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடிய கேது 6ல இருக்கார். அதிரடி வெற்றிகள் கிடைக்கும். நீங்க ஆனா குழம்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. யாராவது தள்ளி விட்டுருவாங்க. ஏய் நம்மளை நீந்துருவோம்டா, டேய் பயந்துக்கிட்டே இருந்தோம் நல்லா இருக்கு அப்படிம்பீங்க. அப்படி ஒரு திருப்தி கிடைக்கும். ராகு அப்படி ஒரு திருப்தியை கொடுப்பார். பயந்துட்டு திடீர்னு அப்படி இறங்குறப்ப உலகியல் வாழ்க்கையில என்னென்ன அனுபவிக்கணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் அனுபவிக்க வைப்பார் அந்த ராகு. சனி பகவான் மட்டும் ஜென்ம சனியாக இருக்கிறதால உடம்ப கெடுத்துக்காதபடி அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். உடம்ப படுத்தும், நல்ல லாபம் வரும், அதை விரயமாக மாறுறது, நிம்மதி சந்தோஷம் கெடுற மாதிரி மாறுறது, இப்படி சனி பகவான் பண்றார். ஆனா இவங்க ரெண்டு பேரும் அவரை வேலை செய்ய விடாத மாதிரி தடுக்கிறாரு. ஏன்னா அந்த குரு பகவான் 2, 6க்கு அப்புறம் உச்சமாக மாறி அந்த சனி பகவானும் பார்த்து எங்க முடிஞ்சா எங்க ஆளை கெடுத்து விட்டுப்பாரு பார்ப்போம் அப்படின்னு மிரட்டுவார். ஏன்னா அந்த குரு லக்னாதிபதி உச்ச பார்வையாக சனியை பார்த்து முடிஞ்சா கெடுத்துப்பாரு அப்படின்பார். அதனாலதான் ஃபர்ஸ்ட் ரேங்க் போட்டிருக்கேன். 75% நன்மைகள் இருக்கேன். மெடிடேட் பண்ணிக்கங்க, கேது மிராக்கிள்ஸை கொடுப்பார். நம்மளாப்பா செய்கிறோம். ஏன்னா நீங்க இப்படி அப்படி உள்ள ராசி தான், உபய ராசி தான். அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள்னு பல வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். உங்க ராசி அதிபதி குரு அறிவாளி தான். ஆனா இப்ப மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கேது அதிரடி வெற்றிகள். உங்களுக்கே தெரியாது, குத்து மதிப்பாவே பயங்க என்ன நடக்குது ஏது எல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். உங்க அறிவுக்கு புரிஞ்ச விஷயம் தானே உங்களால இது பண்ண முடியும். புரியாததெல்லாம் நடக்கும். அதனாலதான் திட்டமிட்டு அடிச்சு தூக்கணும்னு நினைக்க மாட்டேன். அது முடியவும் முடியாது. ஏன்னா 5க்குரியவன் உச்சமாக இருக்கிறான். இருந்தாலும் அவர் இப்படியும் அப்படியும் உள்ள கோள், வளர்பிறை தேய்பிறை போல அடிக்கடி ஃபாஸ்டா மாறக்கூடிய கோள். அதனால தான் நீங்கள் சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. ஏன்னா இன்னைக்கு நல்லா இருக்கு, சாயங்காலம் காலம்புறம் நல்லா இருந்தால் சாயங்காலம் நல்லா இல்லை, இன்னைக்கு நல்லா இருந்தால் நாளைக்கு நல்லா இல்லை, இந்த வாரம் ஏதோ ஓடுனுச்சு, அடுத்த வாரம் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. இப்படியே தான் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதனால தான் இது திட்டமிட்டு அடித்து தூக்கணும்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. எல்லாம் செயல், நம்ம முடிஞ்சதை செஞ்சிருவோம் அப்படிங்கிறப்ப இந்த குருவும் ராகு கேதுவும் போட்டி போட்டுக்கிட்டு நன்மையை செய்வாங்க. அதனால தான் 75% நன்மைகள்கிட்ட.
பெரிய அளவுக்கு புகழ், தொட்டது தொடங்கும். இப்போ கிட்டத்தட்ட இந்த சனி பகவான் வக்ரம் ஆகிறப்ப ஒண்டி கொஞ்சம் அது இப்போ கொஞ்சம் நன்மை நடக்க ஆரம்பிக்கும். அது எப்போ 7வது மாதம் 27/7/2026 வரைக்கும் அவர் கெடுத்துக்கிட்டு இருந்தார் இல்லைங்களா? குரு பகவான் முடிஞ்சா கெடுத்து பார்ப்பான்னு சொன்னார் இல்லைங்களா? அது சனி பகவான் வக்ரம் பெறப்ப அவரும் கெடுக்க மாட்டார். இது ரொம்ப டேஞ்சர்னு நினைப்பீங்க, நல்லபடியாக வந்துடும். ரொம்ப நல்லா இருக்கும்பீங்க, கெடுக்கிற மாதிரி வரும். அதை குரு தடுப்பார், சனி பகவானை கெடுக்க விடாதபடி. ஸோ 8வது மாதம், அதாவது 7ஆம் மாதம் கடைசி 2 நாள்ல இருந்து 8வது மாதத்துலேருந்து ரிமைனிங் 5 மாதங்கள், மீதி உள்ள 5 மாதங்கள் சனி பகவானும் நல்லது செய்வார். அதனால தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன். 75% நன்மைகள்னு எந்த முயற்சியும் பண்ணுங்க, பயந்துக்கிட்டு இருக்காதீங்க. நீங்களாம் சேஃப்டி ப்ளே பண்ணக்கூடிய ஆளுங்க. ரிஸ்க் எடுத்தாதாங்க பெரிய ஆளாக முடியும். நான் ரிஸ்கே எடுக்க மாட்டேன்னாக்கா, எதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னாக்கா எப்படி பெரிய ஆளாக முடியும்? இறங்கி செய்யுங்க, எல்லாம் அவர் பார்த்துக்குவார். வர்றது வரட்டும், நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுக்குவோன்னு இந்த ஆண்டு களத்தில் இறங்கி விளாடணும். உடம்பு சரி இருக்காது, மனசு சரி இருக்காது, ஒரு மாதிரி குழப்பம், திட்டமிட்டு அடித்து தூக்க முடியாது. இதெல்லாம் இருந்தாலும் ஜெயிப்பீங்க. ஆக வர்றதை செஞ்சிடணும். வாய்ப்பு வருதா பயன்படுத்திடணும். களத்தில் இறங்கிடணும். எந்த முயற்சியும் பண்ணணும். அப்போதான் உங்களுக்கு அந்த அந்தஸ்து மரியாதை உயரும். காரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல 4 கோள்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அந்த சூரியனும் இருக்கிறார். தான் 3, 6, 10, 11 இருந்தால் நல்லது. 3, 6, 11 சூப்பர். 10ல் இருக்கிறப்ப ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, சூப்பர் அப்படிங்கிற மாதிரி. அண்டு 2, 9 கூடைய அந்த செவ்வாயும் அங்கே இருக்கிறப்ப தர்ம கர்மாதிபதி யோகத்தை அவர் கொடுப்பார். உங்க லக்னம் ராசிக்கு முழு சுபர் செவ்வாய். அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப சூப்பரா இருக்கும். அவரை போன்று வேலை செய்யக்கூடியவர் அதிரடி வெற்றியை கொடுக்குறார். மெடிடேட் பண்ணிக்கணுன்ட்டேன், இல்லாட்டி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே விட்டுருவீங்க, பயந்துக்கிட்டே விட்டுருவீங்க. சேஃப்டி ப்ளே பண்ணக்கூடிய ஆளுங்கன்னு இருக்க ஜாக்கிரதை. அண்டு 3, 8 கூடையவனும் 10ல் இருக்கார். இப்போ அதிரடி மாற்றங்கள் வரும். மாற்றத்தை பார்த்து பயப்படக்கூடாது. வரதை ஏற்றுக்கோ. அந்த வேலை போயிடுச்சா விட்டு வேற வேலை, இதை விட பெட்டர் வேலை கிடைக்க போகுதுன்னு இருக்கேன், இதை விட பெட்டரான தொழிலை செய்ய போறேன்னு அர்த்தம் அப்படின்னு அப்படி களத்தில் இறங்கிக்கணும். கூட இருக்கிறவங்க ஒத்துழைப்பு இல்லைன்னாலும் பயப்படக்கூடாது. நம்மளால முடிஞ்சது செஞ்சிருவோம், பார்த்துக்குவோம்னா நீங்கள் செயல்படுறதை பார்த்து அவங்களே ஒத்துழைப்புக்கு வருவாங்க, அவங்களே பார்ட்னராக மாறிக்குவாங்க உங்கள்கிட்ட. சூப்பராக இருக்கும். அண்டு பாதகாதிபதியான சூரியனும் புதனும் அங்கே இருக்கிறார். புதன் மட்டும் இருந்தால் பெரிய பாதகங்கள் வரும். சூரியனோடு இணைவதால இந்த நிபுணத்துவமாக நீங்கள் அதில் தப்பிச்சிருவீங்க.
அதனால் இந்த ஆண்டு மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்களுக்கு மற்றவங்கெல்லாம் சற்று குறைவாக போட்டிருப்பாங்க, 7.5 இருக்குன்ட்டு. நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன் 75%ன்ற அதிக அளவு நன்மைகளை. என்ன நீங்கள் திட்டமிட்டு அடித்து தூக்கணும்னு நினைக்கக்கூடாது. நல்ல மெடிடேட் பண்ணிட்டு வர்ற வாய்ப்புகள் அத்தனையும் பயன்படுத்துங்க. புகழ் கிடைக்கும், லாபம் கிடைத்தே தீரும். ஆச்சரியப்பட வைக்கும் உங்களுக்கு. அதை அனுபவிக்கிறப்ப தான், அதுக்காக தான் தலைப்பு அப்படி சொல்லியிருக்கேன், புகழ் அண்டு லாபம் என்னவென்று பார்க்கும் ஆண்டு. புகழ்னா லாபம்னா இதுவரையில் பார்த்ததே இல்லையா அப்படின்னு அவங்க இப்போ பார்ப்பாங்க. நல்ல தசாபுத்தி மட்டும் இருந்துருச்சு, என்ன வேணாலும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால 25%ங்கிறதால பெரிய நான் ரொம்ப நல்லா சொல்லிட்டேன்ட்டு ரிஸ்க் எடுக்கிற பெரிய வேலைகள் செய்ய போகிறப்ப எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு நீங்கள் தான் சேஃப்டி ஆளுங்க. உங்கள் ஜாதி பார்த்துட்டு செய்யுங்க. இந்த ஆண்டு ஒரு புதிய தொடக்கம், புதிய இது. கன்னி லக்னம், துலா லக்னம் அவங்களுக்கு இருக்கிறது போல் மீன லக்னமும் கெத்து காட்டுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.